ஒவ்வொரு மூர்த்தங்களுக்கும் ஒவ்வொரு விதிமுறைகளை வைத்திருப்பார்கள். அதற்கு பின்னால் ஒரு புராண கதை என்பதும் இருக்கும். என்னென்ன மலர்களை எல்லாம் உபயோகிக்க கூடாது, தவிர்க்கலாம் அப்படின்னு சொன்னால் என்ன சுவாமி என்ன மூர்த்தம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுவாமிக்கு என்ன என்ன மலர்களை வைத்து அர்ச்சிக்கலாம், எவற்றையெல்லாம் உபயோகிக்க கூடாது என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. என்னென்ன மலர்களை எல்லாம் உபயோகிக்க கூடாது, தவிர்க்கலாம் அப்படின்னு சொன்னால் என்ன சுவாமி என்ன மூர்த்தம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு வகையான புஷ்பம் ஆகாதுங்கிற மாதிரி சொல்லி இருப்பா. உதாரணத்திற்கு விநாயக பெருமானுக்கு பார்த்தா துளசியினை கொண்டு அர்ச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பா. சூரியனுக்கு வில்வத்தை கொண்டு அர்ச்சனை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. சிவபெருமானுக்கு தாழம்பூ கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இதுலேயே ஒரு சில விதிவிலக்கெல்லாம் இருக்கும் தெரியுமா? விநாயக பெருமானுக்கு துளசி இலை கூடாது என்று சொன்னால் கூட அந்த விநாயக சதுர்த்தி நாளன்று அந்த விநாயக சதுர்த்தி விநாயக பூஜையை விசேஷமா பண்றது எப்ப பண்ணுவோம்? பிள்ளையார் சதுர்த்தி நாள் அன்னைக்கு பண்ணுவோம் இல்லையா? அந்த நாளிலே ஏக விம்சதி பத்திர பூஜை என்பதே உண்டு. ஏக விம்சதி பத்திர பூஜைன்னு சொன்னா, பத்திரம்னு சொன்னா இலை, அந்த ஏக விம்சத்தின்னு சொன்னா இருபத்தி ஓரு வகையான இலைகளை கொண்டு அந்த விநாயக பெருமானை அர்ச்சிக்க வேண்டும் என்று சொல்லி வரும் பொழுது அதிலே கூட துளசி பத்திரம் சமர்ப்பயாமி என்று சொல்லி துளசி இலையினை அந்த விநாயக சதுர்த்தி நாளிலே அர்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. மற்ற நாட்களில்தான், சாதாரண நாட்களில்தான் விநாயக பெருமானுக்கு துளசி இலையினால் அர்ச்சிக்க கூடாது. அதே மாதிரி தாழம்பூ சிவபெருமானுக்கு எப்ப அர்ச்சனை பண்ணுவான்னு பார்த்தோம்னா, அந்த சிவராத்திரி நாளன்று, மகா சிவராத்திரி நாள் வர்றது இல்லையா, அன்னைக்கு மட்டும் அந்த சிவபெருமானை, அதுவும் ராத்திரி பொழுது அப்படிங்கிறதுனால அந்த ராத்திரியிலே அந்த சிவபெருமானுக்கு அந்த சிவராத்திரி நாளன்று மட்டும் அந்த தாழம்பூவினை கொண்டு அர்ச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லுவா. அதெல்லாம் விதிமுறைகள்ல வகுத்து வச்சிருக்கா. அதே மாதிரி பார்த்தோம்னா மகாவிஷ்ணுவிற்கு அக்ஷதையா அர்ச்சிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இப்படி ஒவ்வொரு மூர்த்தங்களுக்கும் ஒவ்வொரு விதிமுறைகளை வைத்திருப்பார்கள். அதற்கு பின்னால் ஒரு புராண கதை என்பதும் இருக்கும். ஆக நம்ம என்ன மூர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவா பார்த்தோம்னா அன்றைக்கு மலர்ந்த புஷ்பங்களாக இருக்க வேண்டும். அன்றைய தேதியிலே மலர்ந்த புஷ்பங்களாக இருக்க வேண்டும். அந்த புஷ்பங்களை கொண்டுதான் அர்ச்சிக்க வேண்டும். அதுவும் நன்றாக மலர்ந்த மலர்களாக இருக்க வேண்டும். மொட்டாக இருக்கக்கூடாது, மொட்டுக்களாக பறிக்கக்கூடாது. அதுலேயும் ஒரு சில விதிவிலக்குங்கிறது உண்டு. எந்த புஷ்பங்களை மொட்டாக பறிக்கலாம் அப்படின்னு சொன்னா தாமரை புஷ்பத்தினை பறிக்கலாம், அல்லி புஷ்பத்தினை பறிக்கலாம். இப்படி நீரிலே இருந்து அந்த நீரிலே விளையக்கூடிய அந்த தாமரை மற்றும் அல்லியினை மொட்டாகவே பறித்து கூட நாம் கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் அதனை விரித்து நாம் அர்ச்சனை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இது போன்று ஒவ்வொரு புஷ்பங்களுக்கும் விதிமுறை என்பது உண்டு. அது கூட அந்த செடியிலிருந்து பறிக்கணும்னு சொல்றா. நம்ம கடையிலிருந்து வாங்கிட்டு வரணும்னே சொல்லலை.
செடியிலிருந்து பறிக்க வேண்டும். அது கூட அந்த செடியானது எப்படி இருக்க வேண்டும்னு சொன்னா ஒரு சுத்தமான பகுதியிலே, நந்தவனம்னு சொல்லுவா தெரியுமா, அந்த நந்தவன பகுதியிலே வைத்து வளர்க்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அந்த ஓரத்துல வந்து சாக்கடை ஓரத்திலே இருக்கக்கூடிய அந்த செடிகளிலிருந்து புஷ்பத்தை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். குறிப்பாக அந்த புஷ்பங்களிலே தேன் என்பது இருக்க வேண்டும். அந்த புஷ்பங்கள் அந்த மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த மகரந்த சேர்க்கைக்கு துணை புரிகின்ற புஷ்பங்களாக இருக்க வேண்டும்னு சொல்லணும். அதுலேயும் பார்த்தோம்னா இந்த அல்லிவட்டம் புள்ளிவட்டம்லாம் சொல்லுவா தெரியுமா, இது அத்தனையும் நிறைந்த புஷ்பமாக இருக்க வேண்டும். அந்த பிளான்ட்ஸ்ல பார்த்தோம்னா மோனோசெக்சுவல் பிளான்ட்ஸ், பைசெக்சுவல் பிளான்ட்ஸ்லாம் சொல்லுவா. இரட்டை தன்மை உடைய ஆணும் பெண்ணும் இணைந்த புஷ்பங்களாக இருப்பது என்பது இறைவனினுடைய அர்ச்சனைக்கு மிகவும் உகந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அந்த செம்பருத்தி பூல பார்த்தோம்னா ஆண் தன்மையும் இருக்கும் பெண் தன்மையும் இருக்கும். இது மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆனால் ஒரு சில பேர் எப்படி சொல்லுவான்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த செம்பருத்தி பூவினை கொண்டு பரமேஸ்வரனை வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றவாளும் இருக்கா. அதற்கு என்ன காரணம் என்பது அடியேனுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த செம்பருத்தி பூ அது இறை சக்தியாகவே பார்க்கப்படுகிறது, அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிலே ஆண் பெண் இருவரும் ஒன்றாகவே இணைந்த ஒரு நிலையை நம்மால் அந்த செம்பருத்தி பூவிலே பார்க்க முடியும். அதனால்தான் செம்பருத்தி பூவை பொதுவாக பறித்து பெண்கள் தலையில வச்சுக்க மாட்டா இல்லையா, அதை இறைவனினுடைய படங்களுக்கு தான் வீட்டில் பறிச்சுட்டு கொண்டு வந்து வீட்டில் வைப்பா தெரியுமா. அந்த மாதிரி இந்த சங்கு புஷ்பமாகட்டும் நந்தியாவட்டை புஷ்பமாகட்டும் இவை அனைத்துமே அந்த பேர்லேயே நமக்கு தெரியும். சங்கு புஷ்பம் அப்படின்னு வச்சிருப்பா. சங்கு அப்படின்னாலே நமக்கு தெரியும் அது திருமாலினுடைய சங்கு என்பது. இந்த சங்கு புஷ்பம் என்பது சிவனுக்கு மிகவும் அர்ச்சனைக்கு உகந்ததுன்னு சொல்றா. அதே மாதிரி தான் இந்த நந்தியாவட்டைன்னே பேர் இல்லையா, அந்த பேர்லேயே பார்த்தோம்னா நந்தியான்னு வச்சிருப்பா, நந்தி அப்படிங்கிறத வச்சிருப்பா. நந்தியாவட்டை புஷ்பமும் பரமேஸ்வரனுக்கு அர்ச்சனைக்கு மிகவும் உகந்தது. இந்த புஷ்பங்கள் எல்லாம் பார்த்தோம்னா பெண்கள் தலையிலே சூடிக்கொள்ள மாட்டார்கள். அது போன்ற புஷ்பங்கள் இறைவனினுடைய அந்த அர்ச்சனைக்கு மிகவும் உகந்ததுன்னு சொல்றோம். குறிப்பாக அம்பாளினுடைய அர்ச்சனை என்று வரும் பொழுது அம்பிகைக்கு மிகவும் வாசனை நிறைந்த புஷ்பங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும்னு சொல்றார். இந்த ஜாதி மல்லி சந்தன முல்லை எல்லாம் சொல்லுவா தெரியுமா, இது போன்று அந்த பகுதியே அந்த வாசனையினால் கம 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 கமன்னு இருக்கும். அந்த போன்று வாசனை நிறைந்த புஷ்பங்களை கொண்டுதான் அம்பிகையை அர்ச்சிக்க வேண்டும் சொல்லியிருக்கான். இப்படி ஒவ்வொரு மூர்த்தங்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அந்த தன்மைக்கு ஏற்றவாறு இன்னென்ன புஷ்பங்களை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் நமக்கு ஆலோசனைகளை வழங்கி இருக்கிறார்கள். அதனை முறையாக பின்பற்றி நாம் ஸ்ரத்தையுடன் அர்ச்சனை செய்யும் பொழுது அதற்குரிய பலன் என்பது நமக்கு முழுமையாக வந்து சேரும் அல்லவா. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.